தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சியில் இணையவில்லை, அவசர அவசரமாக மறுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விஜய் கட்சியில் இணையவில்லை, அவசர அவசரமாக மறுத்தார். ஓபிஎஸ் அணியை சார்ந்தவர் வைத்தியலிங்கம் ஒரத்தநாடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். அதிமுக முன்னாள் அமைச்சர், அதிமுக முன்னாள் ராஜ்யசபா எம்பி ஆவார். தற்பொழுது ஓபிஎஸ் உடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகி இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் இணைய இருப்பதாகவும் கூறப்பட்டது. அதிமுக ஒருங்கிணைக்கப்படாவிட்டால் டிசம்பர் 15ஆம் தேதி புதிய கட்சி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் வைத்தியலிங்கம் இணைந்து விட்டார் என்று செய்திகள் பரவின. வைத்தியலிங்கம் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார், இணையப் போகிறார் என்றெல்லாம் செய்திகள் பரவின. தற்பொழுது வைத்தியலிங்கம் இதனை மறுத்துள்ளார். தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணையவில்லை என்று மறுத்துள்ளார். ஓபிஎஸ் பின்னால் அவர் தொடர்கிறார். அதிமுக ஒருங்கிணைக்கப்படாவிட்டால் ஓபிஎஸ் தலைமையில் புதிய கட்சி ஆரம்பிப்பதற்கு இவர் அடித்தளம் போட்டுள்ளார். ஆக நடிகர் விஜய் கட்சியில் தான் இணையவில்லை என்று மறுத்துள்ளார். நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க, ஆனா கடைசியில் போய் சேர்ந்துருவாங்க விஜய் கட்சியில. வைத்தியலிங்கமும் அந்த மாதிரியா அப்படிங்கிறது தெரியல. விஜய் கட்சியில சேரல சேரலன்னு சொல்றாரு, ஆனா கடைசி நேரத்துல போய் சேரலாம் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா செங்கோட்டையனே அப்படித்தான் நினைச்சாங்க. பாஜக சேர போறாரு, திமுக சேர போறாருனாங்க. கடைசியில தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். அதே மாதிரி கூட நடக்கலாம். என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.